நிச்சயமாக வந்து இந்த கதையில் இவ்வளவு திருப்பங்கள் அப்படியே வித்தியாச வித்தியாசமாக நடக்கும்னு ஆரம்பத்தில் நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா அனௌன்ஸ் பண்ணும்போது என்னடா இது பாண்டியன் ஸ்டோர்ஸில் கோமதி இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, நாலு பசங்க அப்புறமா ஒரு அப்பா அப்படின்னு இருக்குன்னு பார்த்தா இந்த டைனமிக்ஸே வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இந்த பசங்களில் ஒரு ஒருத்தர் தான் ரொம்ப பொறுப்பானவர். அதுக்கு கீழே வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து அவர் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. இவங்க அப்பா பொறுப்பே இல்லாமல் இருக்காருங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிலாவுக்கு தூங்குறதுக்கு பயமாக இருக்குது, கதவை திறந்துருக்கே அப்படின்ட்டு. கடைசியாக வந்து கதவு கிட்ட போகும்போது பார்த்தா கதவை திறந்துட்டு உள்ளார ச சோழன் வராரு. இவங்க பயந்து போயிடுறாங்க. எதுக்குங்க பயப்படுறீங்க, என் கூட சேர்ந்தானே அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்தீங்க, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் யோசிச்சு இவ்வளோ தூரம் ஏதோ இப்போ குழப்பமாகறீங்க, உங்களை பத்திரமா பார்த்து போனாங்க, கவலைப்படாதீங்க, படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு அவர் போக, அவர் போனதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணுறாங்க, பேகு சேரு இதெல்லாம் வச்சு முட்டு கொடுத்துட்டு தூங்குறாங்க அந்த கதவுக்கு. காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் எல்லாம் ரெஸ்ட் ரூம் போனோம் அப்படின்னா பாத்ரூம் கூட போக விடாமல் தடுத்துட்டு இருக்காரு சேரன். பாத்ரூம் இப்போ தான் நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன், முதல்ல அவங்க போயிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள்லாம் போகலான்னு சொல்லிட்டு இருக்க, என்னன்னா இதெல்லாம் தப்புனே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு சார்பாக பேசுகிற மாதிரி பேசிட்டு சோழன் கொடுக்கணும்னு உள்ளே ஓடிடுறாரு. அப்புறம் பல்லவனும் குளிச்சிட்டு இருக்காரு. அப்போ நிலா வெளில வராங்க. வெளில வந்துட்டு அவங்க வந்து அந்த பாத்ரூம் கதவை கிட்டக்க போனோடனே இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன்னு பல்லவன் பாதி குளியலோட சோப்பு நுரையோட வெளில வந்துட்டு நான் வெளில போய் குளிச்சுக்கிறேன் கிணத்துல அப்படின்ட்டு ஓடிடுறாரு. இவங்க உள்ளார போனால் அந்த பாத்ரூமே அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல்லியாக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது. யோசிச்சு யோசிச்சு எல்லாம் இது பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறம், அதுக்கு முன்னாடி கேமராலாம் இருக்குமாலாம் பயப்படுறாங்க, அப்படிலாம் இருக்காதுன்னு முடிவு பண்ணி குளிச்சுட்டு வெளில வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு டீ துவைக்கணுங்கிறாங்க. மெஷின் எங்கே இருக்குது அப்படின்னா மெஷின் இல்லை, நாங்கள் ட்ரை கிளீனிங் தான் கொடுப்போங்கிறாரு இவர். அதெல்லாம் இல்லை, இங்கே இருக்க கல்லில் தான் துவைப்போம்னா சரி நானே துவைச்சிட்றேன் அப்படின்னு இவங்க துவைக்க போகிறாங்க. நான் துவைக்கிறேன்னு சோழான்னு கேட்டெல்லாம் பார்த்தாரு. கடைசியாக அவர் துவைச்சி முடிச்சது, அதை துவைச்சி முடிச்சு காய போடும் பொழுது டீ போட்டு வந்துடுறாரு சேரன். டீ போட்டு வர அதை கொண்டு போய் கொடுக்க, அதை போய் கொடுத்தா வந்து இவங்க வந்து டீயை வாங்கிட்டு கிளிப் இருக்கான்னு கேட்டால் அதெல்லாம் நாங்கள் தலையில் வைக்க மாட்டோங்கிறாரு இவர். ஐயோ க துணி போடுற கிளிப்புனா ஒரு குடு குடுன்னு உள்ளார போய் அந்த கிளிப்பை வாங்கிட்டு வர, வாங்கிட்டு உள்ளே போய் அவங்க அண்ணனுங்களோடலாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நடேசன் ஒரு பிரச்சனையை பண்ணிடுறாரு. டீ கடைக்கு போயிட்டு வந்து என் பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வந்து பேச, இவன் பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், நாளை காலையில் எழுந்துச்சு இந்த குடும்பத்தோட நிலைமையை பார்த்தோன்னா அந்த பிள்ளை ஓடி போயிடும்னு வந்து அவங்க அண்ணனே சொல்ல, நடேசன் கோவமாகி டீ கிளாஸை கீழே போட்டு உடச்சிட்டு கிளம்பி வர்றாரு. இதுக்கு நடுவில் இப்போ வந்து எங்கள் அண்ணிக்கிட்ட பேசணும், எங்கள் அண்ணி நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறமா என் அண்ணி நம்பர் என்கிட்ட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்குறாங்க. இவரே கொடுக்குறாரு. இவரே கால் பண்ணி ஆளோட அண்ணி அப்படின்னு வச்சுருந்தார், அவரை பேர் மாற்றி தாஸ் சார் ஒய்ஃப்னு மாற்றி ஃபோனை கொடுக்க, கொடுத்ததுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னா வந்து சோழனோட ஃபோன்லேருந்து அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க ஃபோனை எடுத்துகிட்டு அவங்க வந்து எதுக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னா நான் தான் பேசுகிறேன் நீ இவங்க பேச ஆரம்பிக்க, நீ என்ன எது என்ன தப்பு பண்ணிட்ட, அந்த கல்யாணம் வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்ட தெரியுமா, அந்த கல்யாணம் வேணாம்னா நீ வெளில போனது வரைக்கும் ஓகே, ஆனால் எதுக்கு அவனை கல்யாணம் பண்ண, என்னாச்சு தெரியுமா, இங்கே தாங்க முடியாமல் உங்கள் அப்பா வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாருன்னு சொன்ன உடனே இடிஞ்சு போய் உட்காந்து அப்பான்னு இவங்க கத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் பக்கத்து வீட்டில் வந்து ஏதோ பிரச்சனையான்னு பார்க்க எங்கள் அப்பா தூக்க மாட்டார்னு இவங்க சொன்ன உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறதோட இன்றைக்கி எபிசோடு வந்து முடியுது. இதுக்கப்புறம் இன்னும் பலதரப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரப்போகுது. நிலா வேறு ஹாஸ்டலுக்கு போயிடலாம் ஹாஸ்டலுக்கு போயிடலாங்கிறாங்க. இப்போ நடக்கிற விஷயத்தெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.